பாரா மெடிக்கல் எனப்படும் துணை மருத்துவ படிப்புகளுக்கும் நீட் தேர்வு கட்டாயம். மத்திய பிஜேபி அரசுக்கு எதிராக ஓசூரில் திராவிட மாணவர் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் திராவிட மாணவர் கழகம் சார்பில் துணை மருத்துவ படிப்புகளிலும் நீட் தேர்வுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராம்நகர் அண்ணா சிலை முன்பு திராவிட மாணவர் கழக மாவட்ட செயலாளர் செந்தமிழ் பகுத்தறிவு தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில், மருத்துவக் கல்லூரியில் நீட் தேர்வை திணித்து சமூக நீதிக்கு எதிராக செயல்படும் மத்திய பிஜேபி அரசு பாரா மெடிக்கல் எனப்படும் துணை மருத்துவ படிப்புகளுக்கும் நீட் தேர்வு கட்டாயம் என தெரிவித்துள்ளதை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினார்கள். திராவிடர் கழக மாவட்ட தலைவர் வனவேந்தன் மற்றும் காங்கிரஸ், திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், சமூக நீதி மாணவர் இயக்கம், சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் உட்பட தோழமை கட்சிகள் மற்றும் அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்று மத்திய பிஜேபி அரசுக்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எதிரான
மக்கள் தீர்ப்பை மிதிப்பதா?
எத்தனை பலிகள், எத்தனை பலிகள்!
நீட் தேர்வு திணிப்பினாலே.
நீட் தேர்வு திணிப்பினால். நீட் எதற்கு? நீட் எதற்கு?
தெரப்பிக்கு போராட்டம் வெல்லட்டும். திணிக்காதே, திணிக்காதே. போராட்டம், சமூக நீதி போராட்டம், சம உரிமை போராட்டம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
மருத்துவக் கல்லூரியில் நுழைவுத் தேர்வாக நீட் தேர்வை கொண்டு வந்த ஒன்றிய அரசு, அதற்கு அடுத்தாற்போல இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியினுடைய துணை படிப்புகளான இருக்கக்கூடிய பாராமெடிக்கல் என்று சொல்லக்கூடிய படிப்புகளுக்கும் இந்த நீட் தேர்வை ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ளது. இதை கண்டித்தும் தமிழ்நாடு முழுவதும் திராவிட மாணவர் கழகம் ஆர்ப்பாட்டங்களை நடத்திக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ஓசூர் மாவட்டத்தினுடைய திராவிட மாணவர் கழகத்தினுடைய மாணவர் கழகம் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.